தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்போது பிரச்சாரத்தில் வந்து நிறைய விஷயங்களை பேசினாலும் முக்கியமாக அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படி அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை பற்றி கொஞ்சம் பேசுவதாக இருக்கிறது. இது எப்படி, எதற்காக பேசுகிறார்? இந்த பேச்சுக்கெல்லாம் அதிமுக சைலண்டாகவே இருக்கிறது என்றால் தவெக அதிமுக மறைமுகமாக ஒரு சப்போர்ட் இருக்கிறதா, அல்லது விஜய்க்காக விஜய் இப்படி பேசிட்டு போட்டோம், விஜய்க்கு நமக்கு சப்போர்ட் கொடுக்குவோம், அதாவது விஜய்க்கு குறைஞ்ச அளவுக்கு பெரிய சீட்டுகள் கிடைத்தா நமக்கு துணை சீட்டாக சப்போர்ட் சென்று பெரிய விஷயங்கள் பண்ணலாமா அப்படின்னு பல விஷயங்கள் பல சந்தேகங்களும் எழுகிறது. ஆனால் இப் இந்த அளவுக்கு இப்படி பேசும்போது வந்து அந்த கட்சிகள் வந்து விஜய் வந்து எதிர்த்து பேசல, அதை வந்து சஸ்பென்ஸாக பார்க்குறாங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவுக்கு முக்கியமான ஓட்டுகளை எல்லாம் நம்முடைய தவெக கட்சி தலைவர் வந்து அதை மறைமுகமாக இங்கே எடுக்கப்படுகிறது என்ற ஒரு நியூஸ் இப்போ பிரபலமாக பரவிட்டே இருக்குது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் சைலண்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, சைலண்ட் எப்போதும் அதிமுக கட்சிக்கு சின்ன ஒரு விஷயமாக. அதிமுக கட்சியில வந்து சேரணும், கூட்டாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. அதிமுக கட்சியில இருக்க தலைவர்களோ அல்லது அதிமுக கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய உறுப்பினர்களோ அந்த மக்களோ எல்லாரையும் தவெக கட்சிக்கு இழுப்பதற்கான ஒரு சக்தியை மறைமுகமாக விஜய் எடுத்துக்கொள்கிறார் என்பதான சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஓட்டுகள் எல்லாம் நம்ம கைவசம் மாறும்போது வந்து நம்ம தலையில கொஞ்சம் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கருத்து கணிப்பில் நிறைய விஷயங்கள் சொல்கிறார்கள். ஆனால் இத்தனையும் மறைமுகமாக மாறி மாறி வரும்போது செங்கோட்டையன் தவெக கட்சியில் சேர்ந்த பிறகு அதிமுக அதை சப்போர்ட் பண்ணி தான் விட்டது. ஆனாலும் சேர்ந்தது சேர்ந்ததாக இருக்கட்டும், எனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தான் அவங்க முடிச்சிருக்காங்க. அதே போல செங்கோட்டையனை தரைக்குறைவாக எதுவும் பேசவோ கொள்ளவோ எடப்பாடி எதுவும் செய்யலை. எல்லாத்துக்கும் சைலண்ட் பேப்பராக சைலண்டாகவே எடப்பாடி இருக்கிறார். அத்தனையும் விஜய் அதிமுக கட்சியில் உள்ள சில விஷயங்கள், பிரமுகர்கள் பற்றி எல்லா விஷயங்களையும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்கம் இழுக்கிற மாதிரி மறைமுகமான சில விஷயங்கள் நடந்திருப்பதையெல்லாம் நமக்கு பார்த்துட்டு இருக்கோம், சில நியூஸ் மூலமாக கேட்டுட்டு இருக்கோம். இது நிச்சயமாக விஜய்க்கு நடந்தால் சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது என்பது ஆணித்தரமான ஒரு உண்மை. இதை பற்றி நமக்கு ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கோம். தவெக கட்சியின் பலம் பலவீனம் என்ன என்பதை நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து அனில் குஞ்சாக ஒரு டீமை இப்போது சில பேர்கள் கலாய்க்கிறார்கள். தவெக கட்சியை அனில் குஞ்சாக எடுத்துக்கொள்கிறார்கள். வசனங்கள் எல்லாம் சொல்கிறார்கள். யானை பலம் வாய்ந்ததுதான், ஆனால் புலியை கண்டு யானை பதுங்கிவிடும் என்பதற்கான வசனங்களை பொழிச்சு விடுகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து தவெக திமுக ரெண்டையும் தாக்கித்தான் அவர் பேசுகிறார்.
அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் சில உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளிப்படையாக எப்படித்தான் பேசினாலும் எப்படித்தான் செயல்பட்டாலும் நடக்க வேண்டியதுதான் நடக்கும், நடக்க வேண்டியதுதான் கட்டாயம் இருக்கும். அப்பேற்பட்ட சூழல் தான் நம்ம இந்திய ஜனநாயக நாட்டில் தமிழ்நாட்டு ஜனநாயகத்திலும் இருக்கிறது என்பதை நீங்கள் யாரும் மறுப்பதற்கில்லை. நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் நம்ம நாட்டில் நடக்கும். அதை பற்றி நமக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் நமக்கு நிறையவே பேச வேண்டி இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் புரிந்து கொண்டால் சரி. தவெக கட்சியில் இப்போது துணை நிற்கக்கூடியவர்கள் பல தலைவர்கள் முன்வைக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். காளியம்மாள், அதாவது தமிழ் தமிழர்கள் கட்சியிலே இருந்து விலகி நிற்கும் காளியம்மாள் இப்போ தனிப்பட்ட முறையில் சிந்தனையில் இருக்கிறார். யார் கூட சேர்வதற்கு, திமுகவா தவெகவா இப்படி என்று அவரும் பல குழப்பத்தில் இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு கட்சியில் பயங்கரமான ஒரு பேச்சாளர் அந்த காளியம்மாள். அவங்களை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை, மீடியாக்கள் உங்களுக்கே தெரியும். அவர் இப்போது தவெகவா திமுகவா சேரும்போது வந்து கொஞ்சம் கூடுதல் பலங்கள் சேர்க்கப்படும். அந்த பலம் சேர்ந்தால் நிச்சயமாக ஒரு கட்சி முன்னுதாரணமாக இருக்கப்படும். ஆனால் தவெக இப்போ மறைமுகமாக அதிமுக ஓட்டுகளை எல்லாமே நம் கைவசமாக்குவதற்கான சில திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்து ரசிச்சு கொண்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் சைலண்டாகவும் எடப்பாடி இருந்து கொண்டிருக்கிறார். எப்போது எது வெடிக்கப் போகிறது என்று தெரியல. ஆனா எடப்பாடியை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. அதிமுக கட்சி நாலா பக்கம் பிரிஞ்சு போச்சு. இந்த அதிமுக கட்சி இன்னும் வளர்ந்து வருமா என்ற நம்பிக்கை ஒட்டுமொத்த மக்களுக்கும் கிடையாது. நிச்சயமாக வரப்போறதும் கிடையாது. விஜய் சொன்னது போலதான் டிவிகே டிஎம்கே ரெண்டும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ரெண்டு தான் போட்டி போடுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. எல்லாருக்கும் அதைத்தான் இருக்கும். அதைத்தான் மக்கள் மத்தியில் இப்போ பெருங்கூட்டமாக பேசப்பட்டும் வருகிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறோமோ தெரியல. ஆனா அதிமுக கட்சியில் நடக்கும் சில விஷயங்கள், அதிமுக தலைவர்களை பற்றி விஜய் பெருமைப்படுத்தி பேசும்போது வந்து அதிமுக கட்சியின் மக்களை இங்கே இழக்கும் சக்தியாக மாறியிருக்கிறது. இந்த சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவருக்கு ஓட்டாக, ஓட்டுத்துண்டு சீட்டாக மாறுமா என்பதை வெயிட் பண்ணிதான் நமக்கு பார்க்க முடியும். விஜயின் பேச்சு நாளைய காலங்களில் ஒரு வீச்சாக மாறுமா, அதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.